நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
கேக்கு ஒரு பக்கம் தீஞ்சு போச்சு, நல்லா இருக்கிறத நீ தின்னு, சரியில்லை தூக்கி போட்டுரு. எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? அதான் இங்க ஒரு குப்பை தொட்டி இருக்க, அது திங்கும். இந்தாடா கேக்கு, தின்னுட்டு நல்லா உடம்பு தேத்து. நண்பா உனக்கு எவ்வளவு பாசம்டா என் மேல. டேய் பசங்களா என் பின்னாடி வாங்கடா, சென்னையில் வருஷம் வருஷம் வெள்ளம் வரும், அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறத நான் கற்றுக் கொடுக்குறேன். நைனா எப்படி நைனா நீச்சல் அடிக்கிற? அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லடா, தண்ணிக்குள்ள காலை விட்டு முன்னாடி பின்னாடி இழுங்கடா, ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்கடா மேலே போவோம், எப்படியோ அடுத்த மழைக்கு நீங்கள் தப்பிச்சிங்க.
有人，
ஒன்னே ஒன்று தானா? இன்னொன்று குர்ரி. போதுமாடா? பத்தாது பத்தாது, இன்னொன்று குர்ரி. இங்கே பாரு, முத்தம் எனக்கு மட்டும்தான், எவன் குறுக்க வந்தாலும் வெட்டிடுவேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
முதவி திருட வந்த இடத்துல கொட்டாய் விடுத்து பாரு, என்ன நமக்கு வருது? என்னடா பாக்குற, பழம் சாப்பிட்றியா? இந்தா, பழத்தை விட தோல்ல தான் நிறைய சத்து இருக்கு, மிச்சம் வைக்காம சாப்பிடு. அட போயா, இதை திங்கிறதுக்குன்னு ஒரு பண்ணி பையா இருக்கான். இந்தாடா தின்னு. மவராசா நீ 100 வயசு வரைக்கும் வாழணும். அட பாவி, இவ்வளவு நாள் நாயில்ல நினைச்சிட்டு இருந்தா இப்படி நரி மாதிரி ஊழ விடுற. யோ ஓனர், இவனை எங்கேயா பிடிச்ச? நாயினா இப்படி குலைக்கணும்.
<laughs> No, no.
பாச ஒரு துண்டு போட. அட பாவி, முழுசா போட்டானே, இதை எப்படி திங்கிறது? குத்து மதிப்பா கடிப்போம். காலங்காத்தால ஏன் சம்மா வேலைக்கு போனோமான்னு இல்லாம படுத்து தூங்கிட்டா இருக்க? டேய் எந்திரா, என்னடா இன்னும் தூக்கம்? யோ நீலாம் ஒரு அப்பனாயா, தூங்க கூட விட மாட்டேங்கிற. நீலாம் நல்லா இருப்பியா? மண்ணா போயிடுவேன், நாசமா போயிடுவேன், குட்டிச்சோரா போயிடுவேன்.
有人，
அட நமக்கு தெரியாம எப்படா நம்ம வீட்டுல இந்த ஃபிகரு? ஹை இன்னைக்கு ஒரே ஜாலி தான். ஏய் எந்திரி எந்திரிடிங்கிற. அட நாசமா போனவங்களா ஸ்டிக்கரு எங்க உள்ள இருக்கானா? வாங்க சார் வாங்க. என்ன ஜி மரியாதைலாம் கூடுது, உள்ள வாங்க. இன்னும் என்னென்ன கூடுது பாருங்க. வந்தா தானே அப்படியே எஸ்கேப் ஆயிடுறேன்.
有人。
C போ. ஐயோ அம்மா, என் சாம்பாரெல்லாம் போச்சு. என்ன பாஸ் தரையில நீச்சல் அடிக்கிறீங்க, பார்த்து உட்கார்றதில்ல? டேய் எனக்கு தெரியாம என்னடா தின்ன? வாயை தர. நான் ஒன்றும் தின்னலடா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நல்லா தர. டேய் எனக்கு தெரியாம நீ எதை தின்றுருக்க? உள்ள நீட்டா தொங்குது. ஐயோ உள்நாக்குடா.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
ஏண்டா மொட்டை வெயில்ல மொட்டை மாடியில கட்டி இருக்கும் போது நீ இன்னும் திருந்தலையாடா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடி செல்லம், லெக் பீஸ் சாப்பிடு. ஓ இவளுக்கு ஒன்று தானா? நமக்கு 2 லெக் பீஸ் வரும். இந்தாடா உன் சோறு தின்னு. ஏண்டி துரத்தி துரத்தி கோழி பிடிச்சவன் நானே லெக் பீஸ் அவளுக்கா?
நல்லா தம் கட்டியாடுறா, இன்னும் ஏன்டா முக்கிட்டு இருக்க? உன்னை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு ஆட்டையை போட்டு எப்படிதான் வயித்த கழுவுறதோ. எல்லா இடத்துலயும் உனக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தெரிஞ்சத்தான் மிச்சம். சீக்கிரம் ஏறி தொலை. வந்துட்டா கோமாளி மாதிரி சோத்த தூக்கிட்டு. இதை மனுஷன் சாப்பிடுவானா? இது எனக்கு வேணாம், பசிக்கல. சாப்பிட மாட்டல்ல. இந்தாயா நீயாவது சாப்பிடு. எனக்கு வேணாடி. ஐயோ மம்மி பசிக்குது, நான் வந்து சாப்பிட்றேன். எங்க போனானுங்க? ரொம்ப நேரமா ரெண்டு பேர்த்த ஆளை காணோம். ஏய் இங்கே தான் இருக்கீங்களா? அடே உங்க தொல்லை தாங்க முடியாம தான் அப்படி பானைக்குள்ள வந்து ரொமான்ஸ் பண்றோம். இங்கேயும் மாடா, நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. உனக்கு நிறைய இருக்கு, ஒன்னே ஒன்று எடுத்துக்கிறேன்டா. நீ ஒரு ஆணியை புடுங்க வேணாம், தூரமா போடா. ஏ அத்தா, உனக்கு மட்டும் தனியா சொல்லுவாங்களா? தூரமா படி. எனக்கே கொஞ்சம் போத்தா இருக்கு. எவன்டா அது பொம்மையை தூக்குனது? ஐயோ ஓனர், நான் இல்ல, நான் இங்கே தான் படுத்திருக்கேன், எனக்கு தெரியாதுப்பா.
有人，
mummy என்ன மம்மி காட்டுக்குள்ள கூட்டு போறேன்னு ஊருக்குள்ள கூட்டு வந்திருக்க? என்னது போன மாசம் வரைக்கும் ஒரு வீடு இல்ல, இதெல்லாம் எப்படி வந்தது? வழி மாறி வந்துட்டோமா? இல்ல இல்ல, இந்த மனுஷ பயில காட்டை கூட விட்டு வைக்கல.
<laughs> No, no.
Owner அவன் மட்டும் தான் வஸ்தியா? இங்க கொஞ்சம் தடவு. பாஸ் போதும், எனக்கு கொஞ்சம் தடவு. டே அதெல்லாம் முடியாதுடா, எனக்கு தடவு. ஆஹா இன்னைக்கு நம்ம தூங்குன மாதிரி தான். சிங்கிள் ஷாட்ல 2 விக்கெட் எடுக்கிறோம் பாரு. எப்படி? அப்படியே ஓடிருங்க, பின்னாடி வராதீங்க. நம்ம போற வழியில எந்த நாயோ படுத்திருக்கு. ஓ இந்த நாயா? என்னடா இந்த பக்கம்? சாரி பாஸ், நீங்க இருக்கிறது தெரியாம இந்த பக்கம் வந்துட்டேன், நான் அங்கிட்டு போறேன். பாஸ் மண்டை மட்டும் எப்ப பார்த்தாலும் வழவழன்னு இருக்கு, எப்படின்னு தெரியலையே. இந்த மண்டையில எப்ப முடி முளைக்கிறது நம்ம பாக்குறது. டேய் கதவு திறக்கிறது எப்படின்னு நான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன், வந்து ஸ்நாக்ஸ் சைடு. நீ ட்ரைனிங் கொடுத்த கீச்ச கதவு திறந்து தானே இருக்கு, இப்படி பிடிச்சி ஈத்தா வந்துட்டு போகுது. வெளியே வெயிலா இருக்கு, கொஞ்ச நேரம் கூண்டுல உட்காந்துக்கிறேனே. சரி போய் உட்காந்துக்க. பாத்துடா கூண்டு பத்திரம். என்னது கூண்டு பத்திரமா? இன்னில இருந்து இது என் வீடு. அட பாவி, உட்கார இடம் கொடுத்தா நம்மள ரோட்டுக்கு அனுப்பிட்டானே. நம்மளும் ஒரு மணி நேரமா தேடுறோம், எங்க போச்சு? இங்க தானே இருந்துச்சு. அப்பாடா இருக்கு, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். மரமண்ட மரமண்ட, உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்குள்ள நானே மறந்துடுவோம் போல இருக்கு. நீ ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்ல, மாடு மேய்க்கத்தான் லாய்க்கு. போடா அப்படி, தனியா மேய்க்க பயமா இருக்கு, நீயும் வாயன் கூட. டேய் இங்க கொஞ்சம் வாயேன், காதை கொஞ்சம் காட்டு. எதுக்கு காதை கடிக்கவா? போடா அப்படி.
有人，
நல்லா சாப்பிட்டீங்களா? கை கொடுங்க. கை தானே, இந்தா கொடுக்குற வாங்கிக்க. டேய் நீ நக்குனது போதும், கையை குடுறா. கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்க விட மாட்டானே இவன். என்ன அவனே நக்கிக்கிறான், நீ கை குடுறா. என்ன கை கொடுக்க சொல்றான்? தின்னதெல்லாம் கேட்பானோ? என் புருஷன் மடியில படுத்து தூங்குறது எவ்வளவு சுகமா இருக்குது. யோ ஏயா நிறுத்திட்ட? நக்கியா நக்கி மாவ நக்க சொல்லியே சாவடிக்கிறாயா?
டேய் கிட்ட வராத, வந்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன். ஐயோ அம்மா மண்டை, போறதுக்கு எந்த பக்கமும் வழி இல்லையா, சுத்தியும் கேட்ட போட்டான். உப்பு தின்னா நல்லா இருக்கும். டேய் எதுக்குடா நக்குன? ஐயோ தாத்தா நல்லா பாரியா, என்னத்தான் நான் நக்கிக்கிறேன்.
<laughs> No, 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 no.
மாப்பிள்ள லேகியம் கேட்டியே, இவனை அப்படியே பொண்ணு வருவலா வறுத்து அப்படியே லேகியம் பண்ணி தரேன், திங்கிறியா? அதெல்லாம் இருக்கட்டும், ஓனர் வர சத்தம் கேக்குது, அவனை தூக்கி ஓரமா வை.
有人，
ஓனரு வெளியே போலான்னு சொன்ன, ரெடியாகி வந்து உக்காந்துருக்கேன், கண்டுக்காம நீ பாட்டுக்கு இருக்கியே. இப்ப போறோமா இல்லையா? இப்ப வெளியே போய் என்ன பண்ண போற? போய் படுத்து தூங்கு.
Oh no!
Hi friends, கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஊரே புயல் காத்துல புடுங்கிட்டு போயிட்டு இருக்கு, இவன் மட்டும் எப்படி தூங்குறான் பாரு. அவளுக்கு மட்டும் என்ன மேக்கப்லாம் பண்ணி விட்றா, நம்ம மட்டும் எந்த விதத்துல குறைச்சல. இந்தா வர, எனக்கும் பண்ணி விடு. ஆ அப்படித்தான், முடியெல்லாம் நீட்டா இருக்கே, வெட்டி விடு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆமா இவர் பெரிய சண்டியரு, இவனுக்கெல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக்கு அப்படியே கண்ணை பிடுங்கி தின்னுபிடுவோம் பார்த்துக்க. ஒரே அடியில இந்த பால் எங்க போகுதுன்னு பாரு. என்னாச்சு இவனுக்கு? இவன் நம்மளையே முறைக்கிறான். செத்த பையில நீ உதச்சது ஏன் பால்? வாடி வா, நீ வருவன் தான் வாசல்லே உட்காந்துருக்கேன். ஏண்டா வெக்கமா இல்லையா உனக்கு? எங்க சோறு போட்டாலும் வந்துருவியா? ஆமா வந்துருவேன், உன்னை விட்டா தானே உள்ள போவேன், அதையும் பாத்துருவோம்.
சோறுனா சட்டி திம்போம் சொன்ன பேச்ச.
டே கருவ பையில என்னடா லுக்கு? யோ ஓனர், என்ன கருவ பையன்னு சொல்லாதயா. என்னடா கோவம்லாம் வருது? உன்னாலதான் ஒரு பிகர் கூட கிடைக்க மாட்டேங்குது. இனிமே கருவ பையன்னு சொல்லு, வாயில வசம் வச்சு தேய்க்கிறேன். எங்க போற? உள்ளதான். எதுக்கு? தூங்குறதுக்கு தான். என்னடா திமிரா பேசுற? அடிங்க போட்டானா இந்த சவுண்டுக்கே தலை குப்புறவியா?
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
இவங்க இன்னைக்கு ரொமான்ஸை நிறுத்த மாட்டாங்க, நாம கிளம்புவோம். ஐயோ விளாண்டு வர்றதுக்குள்ள இருட்டாகி போச்சே. வீட்டுக்கு இப்ப எப்படி போறது? வீட்டுக்கு போனா பயங்கரமா திட்டு விழும், சோறும் போட மாட்டாங்க. ஆ ஐடியா, கால் உடஞ்ச மாதிரி ஆக்ட் பண்ணுவோம். மம்மி மம்மி கால் உடஞ்சு போச்சு மம்மி.
有人，
எங்கடா ஓடுற? இன்னைக்கு என் முன்னாடி ஒரு குத்தாட்டம் போட்டு தான் போறேன். குத்தாட்டமா? எனக்கு தெரியாதே. எங்கடா ஓடுற? தப்பிக்காவ பாக்குற? குத்தாட்டம் போடல, தூக்கி உள்ள விட்டுருவேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை
என்ன வாய் வடக்கமா போகுது, அப்படியே தூங்கிட்டாலோ?
有人。
யோ ஓனர், இந்த பயல தூக்கியா, எப்ப பார்த்தாலும் சுட்டுக்கிட்டே இருக்கிறான். ஐயோ கிட்ட வரேனே, யோ வாயாச்சிக்கிறான். இப்ப சாப்பிட்ற மூடு இல்ல, தூரமா போ. என்னடா வந்து எட்டி பாக்குற? வாயில என்ன வடையா சொல்றாங்க?